12 பொருட்களின் வாங்கிய விலை 10 பொருட்களின் விற்ற விலைக்கு சமம் எனில் லாப சதவீதம் என்ன? இது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன், அதை ஞாபகம் வச்சுங்க. 12 பொருட்கள் வாங்கிய விலை மைனஸ் 10 பொருட்கள் விற்ற விலை. இப்போது ஈஸியாக பண்ணணுன்னா பெரிய பெரிய நம்பர் என்ன? 12. சின்ன நம்பர் என்ன? 10. அதை கழிச்சிருங்க. கீழே வந்து லாப சதவீதம் கேட்குறாங்க. விற்றாதான் லாபம் நமக்கு அதிகமாக இருக்கும். ஸோ விற்றதை கீழே போட்டுருங்க. 10 10 விற்றது. சதவீதம் அப்படிங்கிறதா 100 பெருக்கிங்க. இப்போ போட்டு பாருங்கள். 12லேருந்து 10 போனால் 2 பை 10 இன்ட்டு 100. இதையும் அடிச்சிடலாம். 10 20%. ஆன்சர் வந்து 20% லாபம். ஈஸியாக போட்டுடலாம் பார்த்துங்க. எதுவும் லாபம் இல்லை. பெரிய நம்பரை சின்ன நம்பரை கழிக்கிறோம். கீழே விட்டுறதை போட்டுக்கிறோம். இன்ட்டு 100 போட்டுக்கிறோம். அடித்து போட்டால் ஆன்சர்.